Karuna Pillayan மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகள், மைத்ரிபால சிறிசேன சுட்டிக்காட்டு. யுத்தத்துக்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியவர்களே ஜேவிபி, கஜேந்திரகுமார் சாடல். தொடர் கொலை சம்பவங்களால் அச்சத்தில் மக்கள், கேள்வி எழுப்பும் ரிஷாட் பதியுதீன். ஈஸ்டர் தாக்குதல் அறிக்கையை ஆராயும் குழுவில் ஷானி அபேசேகர, நாமல் அதிருப்தி. ஜனாதிபதி அனுரவுக்கு ஆலயம் கட்ட தயாராகும் ஜீவன் தொண்டமான். பாகிஸ்தானியர்களை வெளியேறுமாறு India உத்தரவு. விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது பெரும் குற்றம் இழைத்த கருணா பிள்ளையான் போன்றவர்களுக்கு அரசியலில் பதவிகள் வழங்கப்பட்டமை தவறான முடிவாகும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானை தொடர்பு படுத்துவதற்கு முற்படுவதாக வெளியாகும் தகவல் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது மைத்ரிபால சிறிசேன இவ்வாறு கூறியுள்ளார். அது பற்றி எனக்கு எதுவும் கூற முடியாது. விசாரணைகளை முன்னெடுக்கும் சிஐடியினர் மற்றும் புலனாய்வு பிரிவுக்கே அது பற்றி தெரிந்திருக்கக்கூடும். எனக்கு இது பற்றி தகவல்கள் தெரியவரவில்லை. பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர். அவ்வமைப்பில் இருந்த அவர் வெளியேறி அரசாங்கத்துடன் இணைந்த போது நான் அமைச்சு பதவி வழங்கவில்லை. அப்படிப்பட்ட ஒருவருக்கு எப்படி பதவி வழங்கப்பட்டது என வழங்கியவரிடம் கேளுங்கள். அவ்வாறு பதவி வழங்கப்பட்டமை தவறாகும். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி கருணாவும் பிள்ளையானும் இராணுவத்துடன் இணைந்தனர். போரை முடிப்பதற்கு அது உதவியாக அமைந்திருக்கக்கூடும். அம்பாறையில் பிக்குகளை கொலை செய்தது யார்? இது அனைவருக்கும் தெரியும். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது கருணா பிள்ளையான் மக்களை கொன்று குற்றம் இழைத்ததாக மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். கண்மூடித்தனமான யுத்தத்துக்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியதுதான் இந்த ஜேவிபி என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று வேட்பாளர் அறிமுக நிகழ்வின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இணைந்த வடக்கு கிழக்கே இந்த ஜேவிபியினரை பிரித்தனர். ஏன் நாங்கள் ஜேவிபியை வெறுக்கின்றோம் என்பதை கூற தேவையில்லை. அது தமிழ் மக்கள் ஆழ்மனதில் உள்ளது என அவர் மேலும் கூறியுள்ளார். நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் கொலைகள் மற்றும் பாதாள உலக கோஷ்டியினுடைய கொலைகள் நாட்டின் பாதுகாப்பு நிலைகுலைந்து மக்கள் அச்சம் கொள்ளும் நிலையை உருவாக்கியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
அடிக்கடி இவ்வாறான கொலைகள், பாதாள உலக கோஷ்டியினருடைய கொலைகள், அதே போல இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. கொல்லப்பட்டவர் சம்பந்தமாக, அண்மையிலே கொல்லப்பட்டவர் சம்பந்தமாக எங்களுக்கு இடையிலே வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் இவ்வாறான கொலைகள் இந்த நாட்டிலே தொடர்ந்தேர்ச்சியாக நடந்து வருவது இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே சுற்றுலாத்துறை பாதிக்கப்படுவதற்கும் இந்த நாட்டுடைய பாதுகாப்பு நிலை குறித்து மற்ற நாடுகள் அச்சம் கொள்கின்ற ஒரு நிலையில் இந்த நாட்டில் இருக்கின்ற சாதாரண மக்கள் அச்சப்படுகின்ற ஒரு நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை குழுவின் உறுப்பினர்களில் ஒருவராக ஷானி அபேசேகரவை நியமித்துள்ளமை முற்றிலும் பொருத்தமற்றது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து நாமல் ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் நேற்று பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை குழுவின் உறுப்பினர்களில் ஒருவராக ஷானி அபேசேகரவை நியமித்தமை கடும் கேள்விகளை எழுப்புகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளில் ஈடுபட்ட ஒருவர் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒருவரை சாட்சியமளிக்க அழைக்கப்பட்ட ஒருவரை இந்த குழுவின் முக்கிய பொறுப்புக்கு நியமித்துள்ளமை முற்றிலும் பொருத்தமற்றது. இது வெறுமனே நடைமுறை ரீதியாக தவறான நடவடிக்கை மாத்திரமல்ல, இது ஒவ்வொரு நெறிமுறை தரத்தையும் மீறுவதாகும். இது செயல்முறையின் நம்பகத்தன்மை மீது இரண்டு நிழலை போர்த்துகின்றது. சட்ட ரீதியிலான முடிவுகள் நியாயமான விதத்தில் எடுக்கப்படுவது மாத்திரம் முக்கியமானதல்ல. நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுவதற்கு அவ்வாறான முடிவுகள் வெளிப்படையானதாக, நியாயமானதாக எடுக்கப்பட்டதாக மக்கள் உணர்வதும் அவசியம். மக்களின் நம்பிக்கை ஏற்கனவே மிகவும் பலவீனமான நிலையில் உள்ள நிலையில் இவ்வாறான தீர்மானங்கள் சந்தேகம் மற்றும் ஏமாற்றத்தை ஆழப்படுத்தும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற தருணத்தில் ஷானி அபேசேகர குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். இந்த தாக்குதல் குறித்த விசாரணைகளில் முக்கியமானவராக காணப்பட்டார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராயும் காவல்துறை குழுவில் அவரையும் இணைத்திருப்பது நியாயபூர்வமான கரிசனைகளை எழுப்புகின்றது. குறிப்பாக அறிக்கையில் அவரின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும் போது ஷானி அபேசேகரவின் சமீபத்திய அரசியல் அறிக்கைகள் இந்த விடயத்தை மேலும் குழப்பகரமானதாக்குகிறது. அவரது பக்க சார்பின்மை தெளிவாக வெளிப்படுத்துகின்றது. இந்த விசாரணைகளை மேற்பார்வை செய்யும் அதிகாரிகளுக்கு அரசியல் தொடர்புகள் இருக்கும் சந்தர்ப்பத்தில் பொதுமக்களுக்கு எவ்வாறு நம்பிக்கை ஏற்படும்? இது ஒரு கட்சி சார்ந்த விடயமல்ல, இது தார்மீக தெளிவு மற்றும் நிறுவன ஒருமைப்பாடு சார்ந்த விடயம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெளிப்படையான, நம்பகமான, நியாயமான செயல்முறை தேவை. அவ்வாறு இல்லையெனில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரமல்ல, பொறுப்பு கூறல் என்ற கருத்துக்கே அநீதி இழைப்பதாக அமையும் என அவர் மேலும் கூறியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மேலும் ஆயிரம் ரூபாய் வேதனத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஜனாதிபதியினால் முடியுமாயின் அவருக்கு ஆலயம் கட்டுவதற்கும் தாம் தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நோர்வூட் பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் மக்கள் மத்தியில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் தற்போது அவர் வாக்குறுதிகளை மறந்து எதிர்க்கட்சித் தலைவர் போன்று செயற்பட்டு வருகின்றார்.
ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்குவதாக உறுதியாக அறிவித்ததுடன் வரவு செலவு திட்ட வாசிப்பிலும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அனைத்தையும் மறந்து தோட்ட கம்பெனிகளுடன் கலந்துரையாடி முடியுமான அளவு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாட்சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க முயற்சிப்பதாக அறிக்கை விடுத்துள்ளார். இதனை ஏமாற்று நாடகமாகவே புரிந்து கொள்ள வேண்டும். நான் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் ஒதுக்கப்பட்ட நிதியின் ஊடாக என்னால் முடிந்த அளவிலான வேலைகளை மக்கள் நலனுக்காக செய்திருந்தேன். தற்போது ஜனாதிபதியால் வரவு செலவு திட்டத்தினூடாக மலையக பெருந்தோட்ட பகுதிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் அநீதி இழைக்கப்பட்ட கண் துடைப்பாகவே காணப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பானது நிரந்தர தீர்வாக அமையாது. மாறாக நாட்கூலி முறைமை இல்லாதொழிப்பதே நிரந்தர தீர்வாகும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள அனைத்து பாகிஸ்தானிய பிரஜைகளையும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் Pahalgam பகுதியில் நேற்று முன்தினம் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு பேர் பலியாகினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தானியர்கள் India வருவதற்கு இனி விசா வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சார்க் விசா ஒப்பந்தத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள விசா மூலம் பாகிஸ்தானியர்கள் India வரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுகிறது எனவும் இந்திய மத்திய அரசு அறிவித்துள்ளது.